Chennai Guduvancheri Madambakkam அண்ணாநகரை சேர்ந்த இவர்தான் 41 வயதான மாற்றுத்திறனாளி பெண் மேரி. இவருக்கு 2 கால்கள் மற்றும் ஒரு கை இல்லாத நிலையில் இவரின் கணவர் சுரேஷ் வெளியூர் சென்று கூலி வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் போதிய வருமானம் இல்லாததால் மேரி கள்ளச்சந்தையில் மதுபான பாட்டில்களை விற்பனை செய்து வந்துள்ளார். இதனால் 5க்கும் மேற்பட்ட முறை manimangalam போலீசார் இவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் மேரி கடந்த 3 மாதங்களாக திருந்தி வாழ்ந்து வந்த நிலையில் தனக்கு போதிய வருமானம் இல்லாததால் தான் மதுபான பாட்டில்களை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வந்ததாகவும், தனது கணவர் சுரேஷுக்கு auto ஓட்ட தெரியும் என்பதால் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்யுமாறும் போலீசாரை கேட்டுக் கொண்டுள்ளார். இதையடுத்து manimangalam காவல் ஆய்வாளர் அசோகன், போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து முன்பணமாக 50,000 ரூபாய் பணத்தை செலுத்தி புதிதாக auto வழங்கி அவருக்கு உதவி செய்துள்ளனர். இதனை பெற்றுக்கொண்ட மேரி உதவி செய்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளி பெண்ணின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் செய்த இந்த செயல் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது.